Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
Aishutte channel.
நம் உடல் எடையை மிக விரைவாக குறைப்பதற்கும் மூட்டு வலியை நிரந்தரமாக ஒழிப்பதற்கும் ஒரு எளிய வழியை தான் இன்றைக்கு நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உடல் எடையை குறைப்பதற்கும் சுளுக்கு, மூட்டு வலி, எலும்பு முறிவு இது போன்ற பிரச்சனைகளுக்கும் வாயு செரிமான கோளாறு மூலம் இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு தான் பிரண்டை. பிரண்டை எலும்புகளை வலுவாக்குகிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் நரம்புகளை பலப்படுத்துகிறது மற்றும் ஞாபக சக்தியை அதிகரிக்கின்றது. பிரண்டை வாயு, அஜீரணம், பசியின்மை போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு. எலும்புகளை வலுவாக்கவும் எலும்பு முறிவு ஏற்பட்டால் விரைவாக குணப்படுத்தவும் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய மிக எளிமையான ஒரு மூலிகை தான் இந்த பிரண்டை.
Channel.
இரத்த மூலத்துக்கு நல்ல மருந்தாக இந்த பிரண்டையானது பயன்படுகின்றது. சுளுக்கு, வீக்கம், வலி போன்ற பிரச்சனைகளுக்கு பிரண்டை பொடி செய்து தடவினால் நிவாரணம் கிடைக்கும். பிரண்டை நரம்புகளை பலப்படுத்துகின்றது, மூளை நரம்புகளின் செயல்பாட்டை மேம்படுத்துகின்றது. பிரண்டையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஞாபக சக்தியானது அதிகரிக்கும். பிரண்டையில் ஆண்மையை பெருக்கக்கூடிய திறன் உள்ளது. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய முதுகுவலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த பிரண்டை. பிரண்டையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இதயம் பலப்படும். பிரண்டையை துவையலாக, பொடியாக எந்த ரூபத்துல வேண்டுமானாலும் நாம் உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ள வேண்டும்.
Aishutte channel.
நார்ச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய இந்த பிரண்டையை நம்ம யாருமே அதிகமாக உணவில் சேர்த்து கொள்வது கிடையாது. ஆனா இதற்குள் அடங்கி இருக்கக்கூடிய சத்துக்கள் ஏராளம். உடல் எடையை குறைப்பதற்கும் பித்தத்தை குறைக்க, மூட்டு வலியை நீக்க இதைவிட ஒரு நல்ல மருந்து வேற எதுவுமே கிடையாது. மிக சாதாரணமாக கடைகள்ல கிடைக்கக்கூடியதுதான் இந்த பிரண்டை. இந்த பிரண்டையில அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த பிரண்டையை சமைக்க முடியவில்லை என்றால் பிரண்டை பொடியாக செய்து நம்ம அதை சேமிச்சு வைத்துக்கொண்டு தினமும் சூடான சாப்பாட்டுல ஒரு ஸ்பூன் அளவு போட்டு அரை ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி பிசைந்து சாப்பிட்டால் போதுமானது. உடல் ஆரோக்கியம் மேம்படுவதோடு ரொம்பவே சத்தான ஒரு வாழ்க்கையை, ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். பிரண்டை பொடியை செய்யறது எப்படி அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். பிரண்டைய ரொம்ப எலசா வாங்கிக்கோங்க, ரொம்ப மொத்தமா வாங்கிட வேண்டாம். ஒரு 100 கிராம் அளவு வாங்கிக்கோங்க. வெள்ளை உளுந்து 100 கிராம், துவரம் பருப்பு 50 கிராம், பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன். காரத்திற்கு தகுந்தாற் போல வரமிளகாய் எடுத்துக்கோங்க, ஒரு 10 போல எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு பெரிய அளவு புளி, தேவையான அளவு உப்பு. முதல்ல பிரண்டைய சுத்தம் செஞ்சுக்கோங்க. இந்த பிரண்டைய சுத்தம் செய்யறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வேலையா தெரியும். ஏன்னா இந்த பிரண்டையை வந்து நம்ம அந்த நார்கள் எடுக்கும் பொழுது கையில அரிப்பு ஏற்படும். அதனால கைகள்ல எண்ணெய் தடவிய பிறகு அந்த பிரண்டையை தொட்டு அதை சுத்தம் செய்யுங்கள். பிரண்டையில கணு இருக்கும், அந்த பகுதிகளில் துண்டு துண்டாக வெட்டி கொள்ள வேண்டும். நார்கள் இருந்தா அதை நீக்கிருங்க. மேலே இருக்கக்கூடிய பச்சை நிற தோலையும் லேசாக துருவி நம்ம எடுத்துட வேண்டும். சாம்பாருக்கு எப்படி வெண்டைக்காயை நாம் நறுக்குவோமோ அந்த சைஸ்ல இந்த பிரண்டையை வெட்டி வைத்துக் கொள்ளுங்கள். தண்ணீர்ல போட்டு நன்றாக கழுவி தண்ணீரை வடிகட்டி ஒரு ஓரமா எடுத்து வச்சிருங்க. அடுப்புல ஒரு கடாயை வைத்து 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி பிரண்டைய எண்ணெயில போட்டு நன்றாக வறுக்க வேண்டும். இந்த பிரண்டையானது எந்த அளவிற்கு வதங்குகின்றதோ அந்த அளவிற்கு அந்த அரிப்புத்தன்மை அதுல இருக்காது. இந்த பிரண்டையானது நல்ல சிவந்து குழைந்த பிறகு எண்ணெயிலிருந்து அந்த பிரண்டையை எடுத்து தனியாக ஒரு தட்டுல வச்சிடுங்க. இந்த எண்ணெய மூட்டு வலி இருக்கக்கூடிய இடங்கள்ல தடவினால் நல்ல பலன் உடனடியாக கிடைக்கும். அடுத்தபடியாக அதே கடாயில எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி அதுல உளுந்தம்பருப்பு, துவரம் பருப்பு, பெருங்காயம், வெந்தயம், மிளகு, வரமிளகாய், கருவேப்பிலை இது எல்லா பொருட்களையும் தனித்தனியாக போட்டு இட்லி பொடிக்கு வறுப்பது போல சிவக்க வறுக்க வேண்டும். பொன்னிறம் வரும் வரை, வாசம் வரும் வரை சிவக்க வறுத்து முதல்ல பிரண்டையோட இந்த வறுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கலவையானது ஆறிய பிறகு அதை மிக்சியில போட்டு கடைசியாக புளி துண்டை சேர்த்து தேவையான அளவு உப்பை சேர்த்து நைசாக அரைக்கும் பொழுது அந்த பிரண்டை பொடியானது தயாராகிவிடும். நல்ல வாசனையோட ஆரோக்கியமான இந்த பிரண்டை பொடியை வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே சாப்பிடலாம். உடல் ஆரோக்கியம் பெருகும், உடல் எடை சீக்கிரமாகவே குறையும்.
அதனால இந்த பிரண்டை பொடியை நாம் சாப்பிட்டு வந்தால் இதய நோய்கள், இரத்த அழுத்தம், உடல் எடை குறைவது, மூட்டு வலி, சர்க்கரை நோய், குடல் புண், மூல நோய் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக அமையும். ஒரு சிலருக்கு எலும்பு முறிவு ஏற்படும். அவர்கள் தொடர்ச்சியாக இந்த பிரண்டையை தங்களுடைய உணவுல சாப்பிட்டு வரும் பொழுது நிச்சயமாக நல்ல பலம் கிடைக்கும்.
Channel.
இரத்த குழாய்கள்ல கொழுப்பு படிவதால் இரத்த ஓட்டத்தின் வேகமானது குறையும். இதனால் இதயத்திற்கு தேவையான இரத்தம் செல்வது தடைப்பட்டு இதய வால்வுகள் பாதிப்படையும். இந்த பாதிப்புகள் இருப்பவர்கள் அடிக்கடி இந்த பிரண்டை துவையலை சாப்பிட்டு வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும், இதயமானது பலப்படும். மன அழுத்தம் மற்றும் வாய்வு சம்பந்தமான நோய்கள் இருந்தால் வயிறு செரிமான சக்தியை இழந்துவிடும். அப்படிப்பட்ட சூழல்ல இந்த பிரண்டை துவையலை செய்து சாப்பிட்டால் செரிமான சக்தியை தூண்டிவிடும், அஜீரண கோளாறுகளை போக்கும். மூல நோயால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த துவையல் ஒரு பெரிய தீர்வாயிருக்கும். அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, பிடிப்பு, வலி போன்றவற்றிற்கு இது ஒரு சிறந்த நிவாரணமாக இருக்கும். இந்த பிரண்டையை துவையல் செய்து சாப்பிடுவதன் மூலம் நல்ல நிவாரணம் கிடைக்கும். உடல் சுறுசுறுப்பை அதிகரிக்கும், ஞாபக சக்தியை பெருக்கும், மூளை நரம்புகளை பலப்படுத்தும், எலும்புகளுக்கு சக்தி கொடுக்கும்.
Channel.
ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவை நிறுத்துவதுடன் வாய்வு பிடிப்பை போக்கும். வாரத்திற்கு 2 நாட்கள் வீதம் இந்த பிரண்டையை உங்களுடைய உணவுல சேர்த்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை அள்ளித்தரக்கூடியதுதான் இந்த பிரண்டை. அதனால இந்நாள் வரை இந்த விஷயங்கள் தெரியல அப்படின்னு சொல்லி இந்த பிரண்டையை ஒதுக்கியவர்கள் இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த பிரண்டையை உங்களுடைய உணவுல சேர்த்துக் கொள்ளுங்கள். நிச்சயமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.